ஓம் கங்கணபதையே நமக, குரு தேவாய நமக, குரு வாழ்க, குருவே துணை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தர காத்திருக்கிறது அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலம் பார்க்கலாம் வாங்க. முதல்ல இந்த மாத கிரகநிலைகளை உங்களுடைய ராசிக்கு எப்படியெல்லாம் அமைந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். உங்கள் ராசிக்கு நான்காம் இடமாகிய கும்பத்தில் சனி பகவானும், ஐந்தாம் இடத்தில் ராகு பகவானும், ஏழாம் இடத்தில் செவ்வாய் மற்றும் குரு பகவானும், எட்டாம் இடத்தில் சந்திரனும், ஒன்பதாம் இடத்தில் சூரியனும், பத்தாம் இடத்தில் சுக்கிரன் புதன் ஆகிய கிரகங்களும், பதினோராம் இடத்தில் கேது பகவானும் இந்த மாத கிரகநிலைகளாக உங்கள் ராசிக்கு அமைந்திருக்கின்றனர். இந்த மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதனாகிய செவ்வாய் பகவான் ஏழாம் இடத்தில் தன்னுடைய உற்ற நண்பரான குரு பகவானோடு சேர்ந்து சஞ்சரிக்கிறதுனால குறிப்பாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் திருமணத்திற்கான அருமையான ஒரு மாதமாக அமைய காத்திருக்கிறது. ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரையில திருமணத்திற்கான முன்னேற்பாடுகள் அல்லது திருமணம் நடைபெறுவதற்கான அமைப்புகள் மிக மிக அருமையாக காத்திருக்கிறது. வரன்கள் தேடி வரும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள், மங்களகரமான காரியங்கள் நடக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பொருளாதாரத்தை பொறுத்தவரையில் நல்ல ஒரு சுபிட்சமான சூழலை இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். குடும்ப உறுப்பினர்களின் மூலமாக நல்ல விஷயங்கள் தேடி வரும். குடும்பத்தில் அமைதி நிலவும். திருமணத்திற்கான வரன்கள் பார்க்க இந்த மாதம் நீங்கள் துவங்கலாம். அப்படி துவங்கும் போது உங்களுக்கு மிக விரைவில் நல்ல வரன் அமைந்து சீக்கிரத்திலேயே திருமணம் நடைபெறும். எதிர்காலம் திருமணமே நடக்காத விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் பலனா நம்ம சொல்லியிருந்தோம் என்னன்னா, விருச்சிக ராசிக்கு பொறுத்தளவில் குரு ஏழாம் இடத்துல வர்றதுனால திருமணத்திற்கான அமைப்புகள் இந்த வருடம் நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதற்கான ஒரு கரெக்டான ஒரு மாசமாக இந்த ஆவணி மாதம் அமைய காத்திருக்கு. இந்த பொன்னான நேரத்தை விருச்சிக ராசி அன்பர்கள் பயன்படுத்திக்கிட்டா அவங்களுடைய இல்லற வாழ்க்கை என்பது சுபிட்சமாக இருக்கும். நைன்டி கிட்ஸுகளுக்கு கண்டிப்பாக திருமணத்திற்கான அமைப்புகள் இந்த ஒரு வாய்ப்பு மூலமாக கிடைக்கும். கடன் சம்பந்தமான விஷயங்களில் தீர்வு கிடைக்கும். பொருளாதாரத்தில் பணமே இல்லை, கடன்பட்டு நீங்கள் ஒரு விஷயத்தை செய்ய நினைத்திருப்பீங்க. ஆனால் அந்த விஷயம் கடன் வாங்காமலேயே நீங்கள் செய்யக்கூடிய அமைப்பு உண்டாகும். அந்த அளவிற்கு கிரகநிலைகளும் தெய்வ அனுகிரகமும் இந்த மாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். ஒன்பதாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறதுனால தர்ம கர்மாதிபதி யோகம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஏற்படுது. இதன் மூலமாக அரசாங்க சம்பந்தமான விஷயங்களில் ஆதரவு, அரசாங்க வேலைக்காக முயற்சிப்பவர்களுக்கு அரசாங்க வேலை கிடைப்பது போன்ற நன்மையான பலன்கள் ஏற்படும். உங்கள் ராசிக்கு ராசிநாதனாகிய செவ்வாய் பகவானோட பார்வையும் உங்கள் ராசிக்கு இரண்டு மற்றும் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான குரு பகவானுடைய பார்வையும் இந்த மாதம் முழுவதும் கிடைக்கிறதுனால மிக மிக அருமையான பொற்காலமான மாதமாக இந்த மாதம் இருக்கு. எடுத்த காரியங்களில் வெற்றி உண்டாகும். தெய்வ அனுகிரகம் உங்களுக்கு முழுமையாக துணை புரியும்.
நீங்கள் இதுவரை வழிபட்ட தெய்வங்கள் எல்லாம் இப்போது உங்களுக்கு முழுமையாக அருள் வழங்கும். அதை நீங்கள் உங்களுடைய வாழ்வுடைய அனுபவமாக உணரப்போகிறீர்கள். பத்தாம் இடத்துல சுக்கிரன் மற்றும் புதன் பகவான் இருக்கிறதுனால சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நன்மைகள் ஏற்படலாம். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு, கூட்டு முயற்சிகளில் தொழில் செய்பவர்களுக்கும் அதிகப்படியான நன்மைகள் ஏற்படும். இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமைகள் அருகிலுள்ள முருகன் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி சிகப்பு ரோஜா மாலை சாற்றி வழிபாடு செய்து வந்தால் இந்த மாதம் மேலும் நல்ல நல்ல பலன்கள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.